நடிகர் mgr Sivaji ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடித்த திரைப்படம் இது வந்து தனக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும்னு நினச்ச நிலையில் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரான TR ராமண்ணாவுக்கு ஏமாற்றத்தையே தந்துச்சு. அப்படி என்ன நடந்ததுன்றது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் நீங்கள் சிவாஜி கூட இணைந்து ஏன் ஒரு படத்தில் நடிக்கக்கூடாதுன்னு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு நடிகர் எம்ஜிஆர் சொன்ன பதிலையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக வலம் வந்தவங்க தான் நடிகர் mgr Sivaji. ஆரம்ப காலகட்டத்திலலாம் இவங்க சினிமாவில் வந்து ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டங்களெல்லாம் சந்திச்சிருக்காங்க, சிரமங்களையும் சந்திச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு ஹீரோவாக சான்ஸ்லாம் கிடச்சி சினிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கண்டிருக்காங்க. இந்த ரெண்டு ஜாம்பவான்களையும் வச்சு ஒரு படத்தை இயக்கலாம்னு இயக்குனர் TR Ramanna திட்டமிட்டிருக்காரு. இதுக்கு வந்து யார் உதவி செய்கிறாங்கன்னா அவங்களுடைய சகோதரியான TR ராஜகுமாரி உதவி பண்ணுறாங்க. இப்போ உங்களை வச்சு ஒரு படம் எடுக்க போகிறேன்னு எம்ஜிஆர் கிட்ட சொன்ன உடனே எம்ஜிஆர் வந்து ஓகே சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்த நாளே சிவாஜியும் ஓகே சொல்கிறாரு. படத்துக்கான ஷூட்டிங் வந்து நடக்குது. ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்சிட்ருக்காங்க. படம் முதல் நாள் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்திலேயே mgr Sivaji ரசிகர்களுக்கு இடையில் மோதல் ஏற்படுது. படம் பாதியிலேயே நிறுத்திட்டாங்க. ஆனால் அந்த திரைப்படத்துக்கு அப்புறம் mgr Sivaji ரெண்டு பேருமே அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆகி நடிச்சிட்ருக்காங்க. அப்படி மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்த திரைப்படம் தான் குண்டுகிளி. இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்த படங்கள் எல்லாம் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து ஒரு பேச்சு எழுது, என்ன அப்படின்னா சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் ஏதோ மோதல் ஏற்பட்டிருக்கு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது பற்றி செய்தியாளர் ஒருத்தர் வந்து நடிகர் எம்ஜிஆர் கிட்ட கேட்டிருக்காரு. அதாவது உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில் வந்து மோதல் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அது உண்மை இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காகவாவது நீங்கள் நடிகர் சிவாஜி கூட இணைந்து இன்னொரு படத்தை வந்து நடிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே அதுக்கு எம்ஜிஆர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் எனக்கும் சரி சிவாஜிக்கும் சரி ரசிகர்கள் வந்து ஏராளம். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே இணைந்து இப்போ ஒரு படத்தில் நடிக்க போகிறோம் அப்படின்னா அந்த படத்துக்கான ஷூட்டிங் நடக்குதா, அந்த ஷூட்டிங்கில் யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்றது எனக்கும் சிவாஜிக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ ஒரு வேளை ஷூட்டிங் முடிஞ்சு படமும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா எங்களுக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க, இதனால் எந்த ஒரு மோதல் போக்கும் ஏற்படாதுன்னு நிச்சயமாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சிவாஜி கூட இணைந்து மறுபடியும் படத்தில் நடிப்பேன் அப்படின்னு எம்ஜிஆர் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு.